வணக்கம். Pasumai Saral அலைவரிசை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த சேனலுக்கு நீங்கள் புதிய நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துங்கள்.
இங்கே வருகை புரிந்துள்ள அனைத்து முன்னோடி விவசாயிகளுக்கும் எனது பணிவான காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். எனது பேர் டி. கோபாலகிருஷ்ணன். நான் வேளாண்மை அலுவலராக என்னுடைய பணியை தொடங்கியதே இயற்கை வேளாண்மைக்கு சான்றளிப்பு துறையில் தான் என்னுடைய பணியை ஆரம்பித்தேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னா வேளாண்மை அலுவலராக விரிவாக்கம், வேளாண்மை அலுவலர் பண்ணை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேளாண்மை அலுவலர் விதை சான்றளிப்பு, பல்வேறு நிலையில் பணிபுரிந்தாலும் அந்த இயற்கை வேளாண்மை சான்றளிப்பு அப்படிங்கிற அந்த பணி பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப மன நிறைவான ஒரு பணியாக நான் கருதுவேன். ஏன்னா இயற்கை வேளாண்மையில் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு வகையான இடர்பாடுகள் இருந்தாலும் அந்த உற்பத்தியிலையும் சரி, அதில் பணிபுரியக்கூடிய அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு நிறைவான ஒரு மகிழ்ச்சியான ஒரு தருணங்களை தான் கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் அது. இன்றைய சூழலில் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை வேளாண்மையாக இருந்தாலும் சரி, நவீன வேளாண்மையாக இருந்தாலும் சரி, நாம் பல்வேறு இடர்பாடுகளை சந்தித்து வருகிறோம். ஒன்று காலநிலை மாற்றம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு பனி பெய்கிற காலத்தில் மழை பெய்யுது, வெயில் அடிக்க வேண்டிய காலத்தில் மழை பெய்யுது, மழை பெய்ய வேண்டிய காலத்தில் வெயில் அடிக்குது. அப்போ ஒவ்வொரு ரகமும் அந்த ரகத்துக்கு ஏற்ற மாதிரியான பயிருடைய வளர்ச்சி மகசூலை கொடுக்கக்கூடிய தருணத்தை இழக்குது. இது ஒரு பக்கம். அடுத்த ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஆரம்ப காலகட்டங்களில் கிடைத்த ஒரு தொழிலாளர்கள் அமைப்பு இருக்கான்னா அந்த அமைப்பு இல்லை. அறுவடையாக இருக்கட்டும், களை எடுக்கிறதுக்காக இருக்கட்டும், அதை கொண்டு சேர்க்கறதுக்கான டிரான்ஸ்போர்ட் சிஸ்டம் இருக்கா, அதுவும் நம்மள்ட்ட இல்லை. ஸோ இது ஒரு பக்கம் பெரிய சவால். சரி, இது ஒரு பக்கம் போனாலும் நம்ம நவீன இயந்திரங்கள் நம்ம இயற்கை வேளாண்மைக்கு உகந்ததாக இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் இல்லை. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா சன்ன ரகம், மிகச் சன்ன ரகங்களை நம்மள்ட்ட அதிகமான அளவில் நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களை சாகுபடி பண்ணும்போது பெரிய அளவிலான இழப்புகளை நம்ம சந்திக்கிறோம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா தொடர்ச்சியாக நம்ம நெல்லை மட்டும் சாகுபடி பண்ணுறதுனால ஒரு பக்கம் மண்ணுடைய அமைப்பே மாறுது. ஸோ அதுக்கு போதுமான அளவு இடுபொருள்கள் கொடுக்குறோமா அப்படின்னாக்கா நம்மள்ட்ட கால்நடை போதுமான அளவு இல்லை. கால்நடையை பராமரிக்கக்கூடிய அளவுக்கு நம்மள்ட்ட தீவனங்களோ அதுக்கு தேவையான கட்டமைப்போ நம்மள்ட்ட இல்லை. ஸோ இதெல்லாம் நமக்கூடிய சவால்கள். இது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அடுத்தது அறுவடை பண்ணிட்டோம், அதை விற்பனை கொண்டுட்டு வர்றோம். அந்த விற்பனைக்கு போகும்போது பார்த்திங்கன்னா இதை விட அதிகமான சவால்களை தான் நம்ம எதிர்கொண்டு இருக்கிறோம். அதை நம்ம பார்க்குறோம். ஒரு சில பேர் தான் அவங்க விற்கிறாங்க, அவங்க பொருளை காசாக்க முடியுது ஒழிய அனைத்து இயற்கை விவசாயிகளும் பண்ணுறாங்கன்னா கட்டாயம் கிடையாது. இல்லை, ஒரு வருடம் அறுவடை பண்ணதை அடுத்த வருடம் வரையும் வச்சிருக்கக்கூடிய சூழல்.
இந்த சூழல்னால தான் பார்த்தீங்கன்னாக்கா இயற்கை விவசாயிகளுடைய எண்ணிக்கையை வந்து அதிகப்படுத்த முடியல. இப்போ சார் பேசும்போது சொன்னாங்க, தமிழகத்தில் வந்து 50,000 விவசாயிகள் தான் இருக்காங்க அப்படின்னுட்டு. நம்ம தஞ்சை மாவட்டத்தில் 186 பகுதி தான் இருக்கிறாங்க. 186 விவசாயிகள் தான் இயற்கை வேளாண்மை சான்று செஞ்சுருக்காங்க. சான்று செய்யாமல் சாகுபடி பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஒரு 100 பேர் இருக்கலாம். ஒரு 250-300 பேர் விவசாயிகள் தான் இருக்கிறாங்க. ஏன் இதை எண்ணிக்கையை அதிகப்படுத்த முடியலனாக்கா, வணிக கட்டமைப்புங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா நம்மள்ட்ட அந்தளவுக்கு ஒரு வலுவான கட்டமைப்பு இல்லை. இந்த வலுவான கட்டமைப்புக்கு உருவாக்கணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணணும், இது மேலே கூட்டமைப்பு தான் நமக்கு தேவை. சிறு குறு விவசாயிகளை ஒருங்கிணைத்து அதாவது சிறு குறு விவசாயிகளை ஒருங்கிணைத்து ஏற்படுத்தக்கூடிய கூட்டமைப்புகள் தான் வந்து மிக சிறப்பாக வந்து இந்த வியாபாரத்தை வந்து கட்டமைக்க முடியும். இயற்கை வேளாண்மை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய விவசாயிகள் வந்து அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய இன்றைக்கி வணிக கட்டமைப்புன்னு பார்த்தீங்கன்னாக்கா டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் வந்துருச்சு. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, வாட்ஸ்அப் குழுக்கள், இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா அவங்க வியாபாரத்தை கொண்டுட்டு செல்கிறாங்க. ஆனால் சின்ன சின்ன விவசாயிகளால் அதை பண்ண முடியுமா அப்படின்னு பார்த்தா பண்ண முடியாது. ஸோ அந்த அவங்களுடைய உற்பத்தி பொருட்களை வந்து நல்ல ஒரு விலைக்கு சந்தைப்படுத்தணும். ஏன்னா நம்ம செய்கிறது வந்து இயற்கை விவசாயம். அப்போது நல்ல விலைக்கு விற்றா தான் வந்து அந்த விவசாயி நம்ம கூட இயற்கை விவசாயத்தில் இருப்பாங்க. ஸோ அந்த கட்டமைப்புக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு பகுதியிலையும் ஆராய்ஞ்சு தான் இன்றைக்கி அரசாங்கமே என்ன பண்ணியிருக்காங்கன்னாக்கா, உங்களுடைய விளைபொருட்களை வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பாரம்பரிய நெல் ரகங்களை விற்பனை செய்யக்கூடிய வகையில் ஏற்பாடுகளை செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கு உரிய வியாபாரிகள் வந்து அந்த பகுதிக்கு வந்துடுவாங்க. கடந்த ஆண்டு பார்த்திங்கன்னா நம்ம பக்கத்தில் கொட்டையூராக இருக்கட்டும், தஞ்சாவூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களையுமே வந்து பாரம்பரிய நெல் ரகங்களை விற்பனை செய்கிறதுக்கான அனைத்து வசதிகளும் செஞ்சு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா அனைத்து பகுதியிலும் உங்களுடைய பொருட்களை சேமித்து வைக்கக்கூடிய அளவுக்கு கிடங்குகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிக குறைந்த அளவு வாடகையில், சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கூட்டமைப்புக்குன்னு போகும்போது மிக குறைந்த கணிசமான குறைந்த தொகையில் அனைத்து வசதிகளும் கூடிய உலர்களனுடன் கூடிய கிடங்குகளை வந்து வாடகைக்கு கொடுக்குறோம். ஸோ அதை பயன்படுத்திக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொருள் இருக்குது, மதிப்பு கூட்டி வச்சுருக்கிறீங்க, விற்பனை செய்யணும் அப்படின்னாக்கா அருகாமையில் இருக்க உழவர் சந்தைகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தனியாக வந்து கடைகள் அமைப்பதற்கு அதுக்கு தேவையான லைசன்ஸு, அதுக்கு தேவையான நடவடிக்கைகளும் கொடுத்துருக்குறோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க குளிர்பதன கிடங்குகளை வந்து இயற்கை வேளாண் விவசாயிகள் பயன்படுத்திக்கலாம். அதுக்கு தனியாக பிரத்யேக சட்டங்களும் இயற்றிருக்கிறாங்க. இவ்வளவு மட்டுமல்ல, உங்களுடைய பொருளை வந்து ஏற்றுமதி செய்கிறீங்க உங்கள் கூட்டமைப்பு மூலயமா அப்படின்னாக்கா அதுக்கு முழு வகையிலையும் வந்து அபிடா நிறுவனத்தின் மூலயமா வந்து ஏற்றுமதி சந்தை வாய்ப்புகளை வந்து எந்தெந்த நாடுகளுக்கு எந்தெந்த பொருளை அனுப்பலாம், ஸோ உங்களுடைய பொருளுக்கான உத்தரவாதம், அந்த உத்தரவாதத்தை வந்து அரசே உங்களுக்கு வழங்குது. இவ்வளவு சலுகைகளை வந்து ஒரு பக்கம் வழங்கிட்டு இருந்தாலும் ஏன் நம்ம வந்து நடைமுறையில் வந்து கீழே இன்னும் கொண்டுட்டு போகலை? நான் பார்த்தா அன்னைக்கு பார்த்தா அதே விவசாயி தான் இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு ஒழிய பக்கத்தில் இருக்க காட்டுலேயோ பக்கத்தில் இருக்க வயல்லையோ ஒருத்தர் கூட அதை பரவலாக்கப்படவில்லை. அது எனக்கு உள்ளே நிறைய நாள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஏன்னா எனக்கு கிட்டத்தட்ட வந்து 16 ஆண்டுகள் வந்து இந்த வயல்களை சுற்றிக்கிட்டு இருக்கிறோம். இந்த 16 வருஷத்தில் பார்த்தது பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கு பார்த்த அதே விவசாயி தான் இயற்கை விவசாயம் பண்ணுறாரு, பக்கத்தில் இருக்க பார்க்கல. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு ரகம் பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த ஆண்டு அடுத்த 2 ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் ஹெக்டேரில் பரவலாக போகுது. 2 ஆண்டுகளில் 5 லட்சம் ஹெக்டேரில் ஈஸியாக பரவலாக போகுது. ஆனால் பாரம்பரிய நெல் ரகங்கள்லாம் இவ்வளோ விலைகள் விற்கிது. கருப்பு கோணி அரிசி கேட்டால் 180 ரூபாய்க்கு மேலே தான் விலை கிடைக்கிது. நெல்லை பார்த்தாலும் நமக்கு 52 ரூபா 62 ரூபாய்க்கு கீழே விற்கிறது இல்லை. இவ்வளோ விலைகள் விலை பட்டியலில் விலை இருக்குது, விலை பட்டியலில் உயர்வான இடத்துல விலை இருக்குது. ஆனால் விவசாயிகள் வந்து அதிகமான அளவில் ஏன் செய்யலை அப்படிங்கிறதா எங்களுக்கு உள்ள ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் இருந்தாலும் மற்ற மாநிலங்களை நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போதும் மற்ற மாவட்டங்களை ஒப்பிட்டு பார்க்கும்போதும் பார்த்திங்கன்னா தஞ்சை மாவட்டம் பொறுத்தளவுக்கு ஒரு சமவெளி பகுதி, நமக்குன்னு ஒரு பிரத்யேகமான ஒரு சூழல் இருக்குது, கால சூழல். ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம செய்ய முடியும். தொடர்ச்சியாக 2 பயிர்களை மட்டும் நெல் சாகுபடி கொண்டு வரணும். மூன்றாவது பயிர் வந்து மாற்று பயிராக வந்து ஒன்று பயிர் உளுந்தோ இல்லை எள்ளு, இதுதான் நம்மளுடைய டெல்டா மாவட்டத்துக்கான பயிர் அமைப்பு. ஆனால் நாம் இன்றைக்கி என்ன பண்ணிகிட்டு இருக்கோம்னாக்கா தொடர்ச்சியான நெல் தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஆண்டு முழுவதும் நெல் பார்க்கலாம். நம்ம தஞ்சை பகுதியில் பார்த்தீங்கன்னாக்கா ஆண்டு முழுவதும் நெல் பார்க்கலாம். அந்த மண் அமைப்பு எப்படி இருக்கும்? ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மண்ணோட வெடிப்பு இருக்கும். மண் வெடிப்பு பார்க்குறோம்னா வெடிக்க கூட விடுறதில்ல மண்ணை. ஸோ அப்போது எந்த அளவுக்கு நம்மளுடைய ஒவ்வொரு அமைப்பாக நம்ம சீர்படுத்திக்கிட்டு இருக்கணும்னாக்கா நம்ம செய்கிறது எல்லாமே இப்போ சார் சொன்னாங்க, தொழில்நுட்பங்கள் எவ்வளோ சொன்னாங்க. ஸோ அது எவ்வளவும் நமக்கு வந்து கால விரயத்தையும் கொடுக்கக்கூடியது, அதிகமான அளவு வேலையாட்களை கொண்டு சேர்க்கணும். அப்போ தான் வந்து மண்ணை மாற்ற முடியும். ஒன்றும் இல்லை, ஒரு மாற்று பயிர் செஞ்சாவே பல வகையில் வந்து மண்ணை வந்து 3 மாதங்களில் நம்ம மேம்படுத்த முடியும். அந்த வகையில் நம்மளிடம் இருந்து போனது வந்து பார்த்திங்கன்னா பயிர் மார்கழி முடிஞ்சாவே தை முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணுவோம், தை முதல் வாரத்துக்குள்ளே பயிர் உளுந்தை தான் நம்ம விதைப்போம். இன்றைக்கி பயிர் உளுந்துங்கிறது நம்ம கையிலேருந்தே போயிடுச்சு. எங்கேயாவது பார்க்குறோமா நம்ம தஞ்சை மாவட்டத்தில்னா கிடையாது. நெல்லுக்கு அப்புறம் மிக்க பிரதான பயிர் வந்து எந்த விதமான செலவு இல்லாமல் வரக்கூடிய பயிர். மார்கழி மாதம் அப்படியே பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு என்ன அறுவடைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவோம், ஏக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8 கிலோ அன்றைக்கி 2 மரக்கா உளுந்து அடிச்சுப்பாங்க, அவ்வளோதான். இன்றைக்கி அந்த நிலைமை இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒன்று, ஆட்கள் கிடைக்கிறதில்ல அறுவடை செய்கிறதுக்கு. இரண்டாவது, ரகங்கள் வந்து உரிய விளைச்சலை கொடுக்கறதில்ல. மூன்றாவது, அந்த அறுவடை நேரத்தில் அதிகப்படியான மழை பெய்யுது. மழை பெஞ்சு என்ன ஆகுதுன்னா அத்தனை பயிரும் அழிச்சிடுது. நான் தான் சொன்னேன், காலை மாற்றங்கள் வந்து நமக்கு வந்து பயிரை வந்து கெடுக்கிறது இல்லாமல் நம்மளுடைய வருமானத்தையும் கெடுக்குது.